ஹலோ, வணக்கம் சென்னை மக்களே. செப்டம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு சனி ஞாயிறு பயனுள்ளதாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவை பாருங்கள். வேளாண் வணிகத் திருவிழா நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் இந்த ரெண்டு நாள் நடைபெறுது. இந்த திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தி நிறுவனங்கள், முந்நூறுக்கு பெட் மேற்பட்ட வேளாண் விளைபொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இடம்பெறுகிறது. ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்கள், விதை முதல் அறுவடை வரையிலான வேளாண் கருவிகள், வேளாண்மை, தோட்டக்கலை, கால்நடை மற்றும் மீன்வளத்துறையோட ஸ்டால்லாம் வந்து அங்கே இடம்பெறுது. விழாவின் இன்னொரு பார்ட்டாக வந்து வேளாண் விளைபொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனை, வணிகம், ஏற்றுமதி, அதை பற்றியான வல்லுநர்களுடைய உரையாடல் இருக்கும். இதில் பங்கு பெற்று பயன்பெறலாம். இந்த அக்ரி எக்ஸ்போவில் சென்னை மக்களுக்கு என்ன பயன்? அவங்க விவசாயம் பார்க்க போகிறாங்களான்னா கிடையாது. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுடைய விளைபொருட்கள் கிடைக்கும், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் கிடைக்கும். என்னென்னா சிறுதானியத்தில் பிஸ்கெட்டு, லட்டு அந்த மாதிரியான பொருட்கள், செக்கு எண்ணெய் இதெல்லாம் கிடைக்கும். பாரம்பரிய அரிசி வகைகள் கிடைக்கும். கருப்பு கவுனி, கிச்சிலி சம்பா, ரத்தசாலி, இலுப்பை சம்பா, சிவன் சம்பா, சீரக சம்பா, தூயாமல்லி, தங்க சம்பா இந்த மாதிரி அரிசிகள் வந்து அங்கே கிடைக்கும். சாமை, திணை, குதிரைவாலி, ராகி, கம்பு இந்த மாதிரி இயற்கை முறையில் விளைந்த இந்த சிறுதானியங்கள் கிடைக்கும். அதையும் வாங்கி வந்து மக்கள் பயன்பெறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி ஒரு எக்ஸ்போ நடந்தது, நான் போயிருக்கேன். அங்கே வந்து பலாப்பழத்தை சோலார் ட்ரையர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதை வந்து பேக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணாங்க. அதை வாங்கி சாப்பிட்டதுல நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஸோ அன்சீசன் டைமில் நம்ம சாப்பிடக்கூடிய வகையில் அதை பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ரொம்ப. அப்புறம் வந்து சிறுதானியங்கள் பிஸ்கெட், திணை பிஸ்கெட், சாமை, ராகி பிஸ்கெட் இந்த மாதிரி நிறைய வகையான பிஸ்கெட் வந்து கிடைச்சிது. அதாவது சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதையும் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு உற்பத்தி நிறுவனங்களுடைய இம்மிடியட்டான ஸ்நாக் வாங்கி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் கிடைக்கும். அப்புறம் வந்து செக்கு எண்ணெய், அரிசி வகைகள், பருப்பு வகைகள், அப்புறம் வந்து மாடி தோட்டத்துக்கான விதைகள், பாரம்பரிய நாட்டு ரக விதைகள் கிடைக்கும். வீட்டில் மாடி தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்க, சுய தொழில் தொடங்குறவங்க இந்த எக்ஸ்போக்கு போனால் ஒரு ஐடியா கிடைக்கும். ஊட்டி டீத்தூள் விற்பனை செய்வாங்க. அதை மட்டும் தயவு செய்து வாங்கிடாதீங்க. வாங்கும்போது அந்த பாக்கெட்லேயே அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுப்பாங்க. நீங்கள் டீ போட்டு குடிச்சிட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்ட்டு அந்த நம்பர் கால் பண்ணால் போகவே போகாது. டீ தூள் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டு. ஸோ அதை வந்து வாங்காதீங்க. எங்கே எக்ஸ்போ நடந்தாலும் ஃபுட் கோர்ட் இருக்கும். ஸோ இங்கேயும் ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே ஃபைனலாக ஃபுட் கோர்ட்டை விசிட் பண்ணி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு இந்த எக்ஸ்போவை நீங்கள் முடிச்சுக்கலாம். இதில் முக்கியமான தகவல் என்னென்னா அனுமதி இலவசம். ஸோ அனைவரும் வந்து விசிட் பண்ணி பயன்பெறுங்கள்.
லைக், ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.